அனைவருக்கும் வணக்கம். ஐயா பேர் ஜான் ட்ரக்ஸு, இவர் பேர் தேசிகர். உங்கள் பேர் என்ன?
பென்சிகர்.
பென்சிகர். பேர் ஐயா ஒரு பென்சிகர். வேறு அந்த ஒன்றும் இல்லை. ஒரு வயசு 70 கிட்ட இருக்குது, 69 70. இந்த சாதாரண உணவினால் ரத்தம் கெட்டு போச்சு. இந்த ரத்தம் கெட்டு போனதுனால என்ன ஆகி போச்சுன்னா இந்த சக்கரை நோய் மாதிரி காட்டுது. இது நோயே கிடையாது. என்னது? இது நோயே கிடையாது. நோயே இல்லாத கால் எடுத்துட்டாங்க. என்னதான் பண்ணுறது? நோயே இல்லை, கால் எடுத்துட்டாங்க. வேண்டாம், இது நோயின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதாவது வழி சொல்றது விட்டு போட்டு கால் எடுக்கிறது மருத்துவம், காலை காப்பாற்றுறது மருத்துவம். அப்படின்னு கால் எடுத்து என்ன மருத்துவம் என்ன? அதுக்கு தான் டாக்டருக்கு எல்லாம் போகிறீங்க. அப்போ டாக்டர் படிக்கிற போகிற கால் எடுக்கிறானா? சரி, அது அப்படித்தான். அது வந்து மருந்து. இப்போ பிசாசுக்கு போனால் அப்படி பிசாசு கால் எடுக்கும், கை எடுக்கும். இப்போ ஒரு நாய்கிட்ட ஒரு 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 கோழியை போட்டோம்னா காலை பிக்குது, அப்புறம் தலையை பிக்குது, அப்புறம் கடைசியாக பிச்சு பிச்சு தின்னு போடுறது இல்லை, கடைசியாக முடிஞ்சது கதை. அதே தான். ஆக மருந்தும் இப்படித்தான் கொல்லும். இப்போ நாம் என்ன மருந்து இல்லாமல் உணவில் கரெக்ட் பண்ணணும். என்னது? மருந்தினால் குணமாக்க முடியாது. இப்போ மருந்து இல்லாமல் குணமாக்க மரணத்தை வென்றுவான கரகன். இப்போ மரணத்தை வென்றானே என்ன ஆகுறது? ஆட்டம் ஆடிடுவானுங்க. இதுக்கு இந்த ஆட்டம் ஆடுறானுங்க. அதனால் இன்னும் பயப்பட தேவையில்லை. அதனால் இது ஒரு தற்காலிக பிரச்சனையை தவிர இது நிரந்தர பிரச்சனையாக இல்லை. இது வந்து ஒரு தற்காலிகமாக வந்திருக்குது. என்னது? ஒரு தற்காலிகம் டெம்பரரியாக வந்திருக்குது. நாம் என்ன டெம்பரரியாக இருக்கிறது ஒரு சில சில பயிற்சிகளை மட்டும் தற்காலிகமாக கொடுப்போம். அது குணமானதுக்கப்புறம் எப்படி குணமாச்சோ அதன்படி பின்பற்றணும். எது ஒத்துக்கொள்கிறதோ அதை பிடிச்சிக்கணும். எது உங்களுக்கு நல்லது தருகிறதோ என்ன பண்ணணும்? அதை பிடிச்சிக்கணும். நீங்கள் நல்லதை தரதை பிடிச்சிக்கிட்டா தான் நாங்கள் ஒத்துழைப்பு தரப்போம். நல்லதாக நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நல்ல செய்திகளை பேசுவோம், அன்பாக பேசுவோம், அரவணைப்பாக பேசுவோம், நல்ல செய்தியை தருவோம், ருசியை கொடுப்போம். இப்படியெல்லாம் அன்பாக இருக்கணும். சும்மா இல்லை ரொம்ப கண்டபடி பேசிட்டு யாரையும் நான் கூட எல்லாம் திங்கத்தான் முடியும். ஆனால் எல்லாரும் கொடுக்க தான் செய்வாங்க. நான் வேண்டாம்னு சொல்லிட்டு போகிறேன்னா எனக்கு வேண்டாம் ஐயா, எனக்கு அப்போ எனக்கு இது இயற்கையில் தான் வாழணும். இந்த வார்த்தை சுத்தம், காற்று, நீர், நெருப்பு, தாவர மாதிரி இருந்துட்டு போகிறத விட்டு போட்டு எல்லாத்துக்கும் கொடுக்குறத விட்டு போட்டு நாம போய் இதை எப்படி வாங்கிட்டான்னு யார்ட்டையும் நான் வாங்குறதே இல்லை இல்லையா? உணவே வந்து ரொம்ப தப்பு. தங்கத்தை வாங்கலாம், வயரத்தை வாங்கலாம், அது ஒன்றும் அது திருப்பி யாராவது கொடுக்கலாம். ஆனால் வாயில் உணவு போட்டோம் நம்மளை கொண்டு போடுது. தங்கத்தை முழுங்க முடியாது, வயரத்தை முழுங்க முடியாது, அதை தலைகள் வச்சுக்கலாம். ஆனால் உணவை தின்னா ஆள முடிச்சு போடுது. அதில் தான் இயற்கை தெளிவாக இருக்குது. இயற்கை உணவு போடாதரா, உணவு போடாதேங்கிறது. நாம் என்ன பண்ணுறோம்? இயற்கை உணவை விட்டு போட்டு பிசாசு உணவை டிஃபனை பூரா திங்கிறது, கடையில் என்னென்ன விற்கிறத வாங்கி வாங்கி திங்கிறது.
தண்ணி தண்ணி.
அதனால இது ஒன்றும் இல்லைங்க ரெக்ஸு, சரி பண்ணலாம்.
ம்.
இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு சில உணவெல்லாம் சொல்லியிருக்கேன். அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் எந்திரிச்சோடனே அப்புறம் அந்த கடுமையான நோயில் தான் இருக்க ஒரு சாதாரண உணவை வச்சுட்டு சுத்தப்படுத்தலாம் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். இப்போ காலையில் அவர் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சோடனே என்ன பண்ணால் கொஞ்சம் ஒரு அச்சு வெல்லத்தை வந்து ஒரு 30 கிராம், புரியுதுங்களா?
ம்.
உங்களுக்கு தான் சொல்கிறேன்.
ஆமாம்.
அச்சு திருப்பி உங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சிடுவேன்.
ம்.
அச்சு வெல்லத்தை என்ன பண்ணுறாருன்னா ஒரு 30 கிராம் இருக்கலாம், அச்சு இருக்கலாம், அச்சு வெல்லம் இருக்கலாம், அதை நாட்டு சர்க்கரை இருக்கலாம், அல்லது பனங்கற்கண்டு இருக்கலாம், வேறு என்ன வச்சுக்கலாம், கருப்பட்டி இருக்கலாம். இது எதுவோ ஒரு 30 கிராம் தூள் பண்ணுறீங்க. தூள் பண்ணி எலுமிச்சை பழத்தை என்ன பண்ணுறீங்க, ஒரு அரை மணி புளிச்சிட்டு இனிப்பு புளிப்பாக இருக்கணும். அதை அப்படியே சப்பி சப்பி சாப்பிட சொல்லலாம். அதான் பல்லு விளக்குறாரு அவரு.
ம். ஓ, அதான்.
பல்லு விளக்கு நாக்கில் இருக்கிற மஞ்சளை பூரா கீழே தள்ளி விடணும். நாக்கில் இருக்கிற மஞ்சளை இறப்பிக்கு போயிடணும்.
அப்புறம் பல்லு
பல்லு விளக்கிருங்க, அது விளக்கிருங்க, அது விளக்கிருங்க. இப்போ நாக்கில் இருக்கிற மஞ்சள் கீழே இருக்கிற அது பல்லு தான் சுத்தமாகும், குடல் சுத்தமாகாது.
எதுவுமே சார்.
இப்போ ஒரு குடலை கழுவிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. குடலை கழுவுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 நாளில் கழுவிடலாம்.
ஆமா.
எவ்வளோ புழுக்கு இருக்குன்னு தெரியாது, நிறைய புழுக்கு இருக்குல்ல, அந்த புழுக்கையெல்லாம் வெளியே நாத்த நாத்தமாக வெளியே போகணும்.
ஆமா, ஆமா, ஆமா. சார் நாளைக்கு தான் சார் வருவாங்க. இன்னைக்கு லீவு சார் கடைக்கு.
அப்புறம் அந்த நாத்தம் இல்லாத உணவை வேற கொடுக்கணும். சைவ உணவுல ரெண்டு இருக்குது.
நான் சொல்றது இல்ல சார்.
சைவம் தான் சாப்பிட்றாரு, ஆனால் சுத்தம் செய்யாத சைவ உணத்தை சாப்பிட்டாரு இவர். சுத்தம் செய்கின்ற சைவ உணவு சாப்பிடணும், சரியா?
இல்ல சார், இப்ப ரிப்பேர் பார்க்கறது இல்ல சார் நம்ம.
இப்போ என்ன சுத்தம் செய்யாத இந்த இட்லி தோசையில் அது சுத்தம் செய்யாத சைவ உணவு. அந்த இட்லி கூட இப்படி வச்சு தான் உங்களுக்கு கொடுப்பேன்.
ஆமா, நீங்க எப்பயுமே உட்கார்ந்து
நாங்கள் சோத்தை கூட கொடுக்க சொல்கிறாங்க, கீரை வச்சு சோறு கொடுறா அப்படிங்கிறான், சுவையாக கொடுன்னு சொல்கிறான், நெய் போட்டு கொடுங்குறான், உப்பு போட்டு கொடுங்குறான், கொஞ்சம் காரம் போட்டு கொடுங்குறான்.
இல்ல, எங்கேயுமே கிடையாது. நான் பண்றது இல்ல.
அப்படி கொடுத்து எளிதில் ஜீரணமாகணுங்கிறான், நல்லா வேக வச்சு கொடுங்குறான்.
ஆமா சார், இப்ப நான் பண்ணல
ஏன்னா உடம்பு எல்லாம் கெட்டு போச்சு. பேருக்கு தான் ஜார் இருக்குது, ஜாருக்குள்ள என்ன பிளேடு இல்லை, பிளேடெல்லாம் முனையா போச்சு.
ஆமா.
அரைக்கிற பக்குவம் இல்லை, அரைக்கிற ஜீரணமும் ஆகாது, தின்னிங்கன்னா வாந்தி தான் வரும். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அப்போ காலையில் எழுந்திரிச்சுன்னா கொடுத்துட்டு ஒரு 11 மணி வரைக்கும் நீரை மருந்தாக இருந்துங்க. எப்பவுமே வயிற்றுல கொஞ்சோண்டு தண்ணி இருக்கணும். இந்த இறப்பிக்குள்ளே என்ன இருக்கணும், கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கணும், சரியா?
தண்ணி இருக்கணும்.
அப்படியே ஒரு 11 மணிக்கு இருந்துட்டு 11 மணிக்கு என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சோண்டு கீரை எடுத்து நல்லா வணக்கி, உங்களுக்கு எந்த கீரை பிடிக்குமோ, எந்த கீரை வசதியாக இருக்கோ, வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி கிணக்கி உப்பு காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டு வணக்கி எடுத்துக்கிட்டு ஒரு கட்டி சோறை உள்ளே போட்டுருங்க. போட்டு பிணைஞ்சு நிதானமாக மென்று மென்று சாப்பிடுங்க, புரியுதா? அந்த கீரை வணக்கிறப்ப நீங்கள் என்ன எண்ணெய் வேணுமோ ஊற்றிக்கலாம். நெய் போட்டுக்கலாம், நல்லெண்ணெய் போட்டுக்கலாம், தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம், உங்களுக்கு எது மணமாக போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் எலுமிச்சை பழத்தை மேலே புளிச்சு விட்ருங்க. சாப்பிட்ற புளிப்பாக இருக்கும், ருசியாக இருக்கும். எலுமிச்சை பழத்தை புளிச்சுட்டா அந்த எலுமிச்சை பழம் என்ன ஆகுதுன்னா நாக்கை சுத்தப்படுத்தி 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 வெளியே கொண்டு போகும்.
இல்ல.
அதுக்கப்புறம் முடிஞ்சு அதுக்கு பசி கேட்காது, ருசியாக கூட ஒரு அப்பளம் கூட கொடுத்துடலாம். என்ன கொடுத்துடலாம்?
அப்புறம்
அப்பளமும் பொரிச்சு கொடுத்துடலாம், வடகம் பொரிச்சு கொடுத்துடலாம். வடகம் சின்ன சின்ன கோழி மாதிரி இருக்குது இல்லையா, அந்த மாதிரி வடகம் வெட்டி வச்சு கொடுத்துடலாம்.
இல்லை இருக்கு.
அதில் 2 மிளகுத்தூள் போட்டுருங்க, அதில் 2 உப்புக்கள் போட்டுருங்க, லேசாக போட்டுருங்க. அப்படியே அப்பளம் ஒன்று, 2 இது ஒன்று, அப்புறம் இந்த சோறு கொடுத்தா முடிஞ்சு போச்சு. நீங்கள் எலுமிச்சை பழத்துக்கு புளிஞ்சிருங்க. எப்பயும் எலுமிச்சை பழம் ஒரு டஜன் வாங்கி வச்சுங்க, கொடுத்துட்டே வாங்க, சரியா? அதுக்கப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அந்த எலுமிச்சை பழத்தை புளிஞ்சு ஒரு 1.5 லிட்டர் வச்சுருங்க. அப்படியே மறுபடியும் அந்த தண்ணியை கொஞ்சமாக குடிச்சிட்டே போகணும். ஒரு நாளைக்கு 1/2 லிட்டர் உள்ளே போனால் போதும். 1/2 லிட்டர் 3/4 லிட்டர் போகணும். அதுக்கு மேலே தேவையில்லைன்னா அந்த லூப்ரிகேட் ரொம்ப கம்மியாக இருக்குது, வலுவழுப்பு இல்லை.
நல்லா புரியுதா? தண்ணி தண்ணி குறைச்சி தான் குடிக்கணுமா?
வலுவழுப்பு போயிடுச்சுன்னா கைகள் நிமிந்துரும். வலுவழுப்பு போயிடுச்சு. இப்போ என்னென்னா நீங்கள் ஒரே முட்டை வண்டிக்கு ஆயில் ஊற்றுறீங்க, இல்லை ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆயில் ஊற்றணும்.
அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை 50 ml.
50 ml போதும், 50 ml குடித்தா போதும்.
50.
எப்படின்னா நீங்கள் பெட்ரோல் போடுற மாதிரி போடக்கூடாது, ஆயில் போடுற மாதிரி போடணும். இப்போ சக்கரத்தில் கிரீஸ் வச்சா கொஞ்சம் தான் வைப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வண்டிக்குள்ளே பெட்ரோல் போட ட்ரைனில் பெட்ரோல் வந்து டேங்கில் ஊற்றுறீங்க. அப்படி ஊற்றக்கூடாது. உங்கள் உடம்பு வந்து ஒரு மிஷின் மாதிரி. இந்த மிஷின் உராயை குறைப்பதற்கு தான் லூப்ரிகேட்டிங் மாதிரி எண்ணெய் போடுற மாதிரி உங்கள் உடம்புல வலுவழுப்பு இல்லை. அப்பப்போ இந்த மிஷின் நடக்குது இல்லையா, பேசுது, போகுது, வருது, தூங்குது, இயங்கிட்டே இருக்கனால இது வலுவழுப்பு இல்லாதனால தண்ணியை தான் கேட்குது. என்ன கேட்குது? தண்ணி கொஞ்சமாக 20 மில்லி கேட்குது. நான் தான் 30 மில்லி கொடுக்க சொல்லிட்டேன்.
இப்படி குடிச்சிட்டே வந்தீங்கன்னா அந்த வலுவழுப்பு போயிடும். வலுவழுப்பு உள்ளே இறங்க இறங்க கைகள் என்ன ஆகும்? வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ வலுவழுப்பே இல்லை. ஏன்னா நீங்கள் தின்னது பூரா கெட்டி ஆயிடுச்சு. கொஞ்ச நாள் பேரிங்கில் இருக்கீங்க, பேரிங் கண்டுக்காம விட்டீங்கன்னா கெட்டி ஆயிரும், தூசாகி. அப்புறம் என்ன பண்ணி புடுத்து கழுவுறீங்க, சீமனை போட்டு கழுவி கிழுவி எல்லாம் எடுத்து அப்புறம் தான் மறுபடியும் சீமனை போட்டு டர்ன்னு ஓட ஆரம்பிக்கும். அதே மாதிரி என்ன ஆகி போச்சுன்னா ஏற்கனவே உண்ற உணவெல்லாம் உள்ளே தின்னு கெட்டு போச்சு. இப்போ நாம் என்ன பண்ணுறோம்? அதுக்கு எதிரான உணவை கொடுக்குறோம். என்ன உணவை? எதிரான உணவை. இப்போ தப்பான உணவு கொடுத்தாச்சு, இப்போ எதிரான உணவு கொடுத்து வெளியே எடுக்கணும். அப்போ தண்ணியும் போகணும், கீரையும் போகணும், கரெக்டாக 2 வேளை தான் போகணும். இப்படி போயிட்டே இருந்ததுன்னா கரெக்டாக சரியாயிடும். அப்போ இந்த 11 மணி கொடுத்ததுக்கப்புறம் அந்த சாயங்காலம் 6 மணி வரைக்கும் கொஞ்சோன்னு இந்த தண்ணி மருந்தாக இருந்துட்டு தேவையில்ல. இடையில ஏதாவது கேட்டாருன்னா எலுமிச்சை பழம் புழிஞ்சு புளிப்பாக டீ போட்டு கொடுத்துருங்க. லெமன் டீ கொடுக்கலாம். டீ கட்டாயம் வேணும்னா டீ கொடுத்துடலாம், புரியுதா? பால் இல்லாத டீ கொடுக்கலாம். இல்லை பால் டீ வேணும், தண்ணி நிறைய கலந்து பால் டீ கொடுத்துருங்க. பால் டீ குடிப்பீங்களா? பால் காப்பி குடித்தாலும் சரியே, இல்லை தண்ணி கலந்து கொடுக்கணும். இல்லையா வேண்டாம்னு சொன்னால் விட்டுருங்க, அவரே வேண்டாம்னு சொல்லிடுவார். நீ போதுமாடா சாமி, நீ போதும், தப்பிச்சா போதும் அப்படின்னு முடிவு பண்ணி எல்லாமே டீ குடிச்சிக்கலாம். லெமன் டீ குடிக்கலாம், லெமன் காப்பி குடிக்கலாம். காப்பி வர காப்பியில் புழிஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். புழிஞ்சு சாப்பிடுங்க, ருசியாக இருக்கும். அப்புறம் 2-3 நாள் அந்த புழுக்க போக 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 சரி பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அப்புறம் நம்ம மருத்துவமனை கூட்டிகிட்டு போகலாம். சரியா? ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சரியா?
சரி.
4-5 நாளில் பிறந்தெல்லாம் பழகிக்கலாம். சரியா?
ம். சரி.
ம். ஏதாவது சந்தேகம் இருக்குது உங்களுக்கு? காலையில் எந்திரிக்கிறீங்க, அந்த 5 மணிக்கு 6 மணிக்கு எந்திரிப்பார் இல்லையா? அப்போ வந்து அந்த எலுமிச்சை பழம் புழிஞ்சு அந்த சர்க்கரை ஏதோ இனிப்பு இருக்குன்னு சொல்லியாச்சு, 4-5 இனிப்பு ஏதோ ஒன்று எடுத்துக்கிறீங்க. அப்புறம் 11 மணி வரைக்கும் நீர் மருந்தாக இருக்கிறீங்க. 11 மணிக்கு என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கீரை சோறு கொடுத்துருங்க, எலுமிச்சை பழம் கீரை சோறு கொடுத்துருங்க. சாயங்காலம் 6 மணிக்கு முடிஞ்ச அளவுக்கு 5 மணி 6 மணிக்கு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் எதுவும் தேவையில்லை. 6 மணிக்கு எல்லாம் முடிச்சிட்டீங்க, எல்லாம் முடிஞ்சிட்டு அவ்வளோ.
6 மணிக்கு முடியும்.
அதுக்கு மேலே இரவெல்லாம் கொடுக்கக்கூடாது எதுவுமே. 6 மணிக்கு கொடுத்து முடிச்சிருங்க. என்ன எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துருங்க.
6 மணிக்கு மேல அந்த மருந்து நீர்.
நீரே மருந்தாக இருக்குங்க, அவ்வளோதான். சரியா போதும். சரியா? இப்படியே செஞ்சுட்டு வாங்க, எப்படி முன்னேற்றம் இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி.
அப்புறம் இனிமேக்கன் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இனிமேக்கன் அது இருந்துச்சுன்னா இதில் போகல பார்க்கலாம், இது எப்படின்னா பார்க்கலாம்.
இருக்கு, இருக்கு, இருக்கு.
அந்த இனிமேக்கன் கொடுத்து நான் அடிக்கடி 2 நாளைக்கு ஒருக்கா கொடுத்து பார்க்கல, உங்களை வர சொல்கிறேன் நான். சரியா? இல்லை நம்ம ஏதோ ஒரு பயிற்சி
இல்லை, நாங்கள் கொடுப்போம். இனிமே நான் அவங்களே கொடுப்போம்.
அல்லையில் படுக்க வச்சு கொடுத்துருவீங்க இல்லையா? அல்லையில் படுக்க வச்சு தானே கொடுக்குறீங்க.
இல்லை, அங்கே உட்காந்து கொடுப்போம்.
அந்த மாதிரி கொடுத்து கொடுத்து பழக்குங்க.
ம்.
அந்த இதுவும் போக அதுவும் போக அந்த மழை வர வர அந்த நாத்தம்லாம் குறைஞ்சிருக்கும். நாம கொடுக்குறத அதிகப்படுத்திட்டே போனோம்னு வச்சுக்கோங்க, இது வெளியே வேலை செய்ய ஆரம்பிக்கும். தண்ணி உள்ளே போகும், கீரையும் உள்ளே போகும், சுவையும் போகும், எல்லாம் போகிறப்ப அதை கரெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி ஓய்வு கொடுத்து ஓய்வு கொடுத்து பண்ணிக்கிட்ட போது அது எல்லாம் சரி. சரியா? குடிச்சிக்கலாமா?
ஆ.